ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து வந்து அந்த கோயிலுக்கு வந்து போகிறோம். கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்ரு இந்த திருப்பதி கோயிலுக்கு எட்டு கிலோமீட்ரு நடந்து வந்து நாங்கள் இப்போ போயின்ட்டுருக்கோம். இப்போ மணி ஆறே கால், காலையில் ஆறே காலுக்கு ஆரம்பித்து போயின்னு இப்படி ஒரு மணி நேரம் ஆகும். ஏழே கால் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு போயின்ட்டுருக்கோம்.
காலையிலே வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் அப்படின்னால அவ்வளோவா டிராஃபிக் இல்லை.
மெயின் ரோடு வழியாக தான் போயின்னு
ரோடே காலியாக இருக்குது பாருங்கள். ரோடே எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இதே மிச்ச நேரமாக இருந்தால் அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அப்படியே வந்து குப்பை அதெல்லாம் தூக்கி வீசி வச்சுருக்காங்க.
ரோடே காலியாக இருக்கு.
மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அங்கே ஃபுல்லாகவே சாணியை போட்டிருக்கு. கூட்டம் கூட்டமாக நாய்கள் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து போகணும்.
பறவைகள் காலையில்.
கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த நேரத்தில் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வானத்துலேருந்து அப்படியே கரு கருன்னு இருக்குது. மழை வந்துருமோன்னு நினச்சேன். நல்ல வேளை மழை வரல. நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து மழை வந்து வந்து லேசாக தூரிச்சு, அப்புறம் வந்து விட்டுருச்சு. நாங்கள் வந்து அஞ்சு மணிக்கு எழுந்து ரெடியாகி ஆறே காலுக்கு வந்துட்டோம். இப்போ ரெண்டு மணி நேரத்தில் வந்து போயிருக்கோம். ஆறே காலுக்கு கரெக்டாக கிளம்பினோம். எட்டே காலுக்கு எட்டரைக்கு அங்கே வந்து போய் சேர்ந்துட்டோம். ரெண்டு மணி நேரத்தில் நான் ஸ்லோவாக தான் வந்து போனேன். ஒரு வேளை ஸ்பீடாக போயிருந்தால் ஒன்றரை மணி நேரத்துலேயே போயிடலாம். கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர்னே சொல்லலாம். நேராக ரோடு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எந்த பயமும் இல்லை. எந்த நே எப்போ பார்த்தாலும் மழை வந்துடுமோன்னு பயந்துக்கிட்டே வந்து போனோம். அதனால் ஸ்பீடாக போயிருந்தால் சீக்கிரம் போயிருக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் போனேன். ஏன்னா நேற்று ராத்திரி ஃபுல்லாக எனக்கு பயங்கர கால் வலியாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து போனேன். போக முடியுமா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக போனதால் லேட் ஆயிடுச்சு.
பாருங்க ஆஞ்சநேயர் வண்டி வந்து ஊர்வலத்துக்கு போகிற வண்டிகள்லாம் இங்கே நிற்கிது பாருங்க. பிள்ளையார் பிள்ளையார் சிவன் மூடி இருக்கு. இது என்ன சாமின்னு தெரியல. ஊர்வலத்துக்கு போகிற வண்டியெல்லாம் இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்க.
காலை நேரத்துலங்கிறனால அங்கங்கே குப்பையை தூக்கி பாருங்க வந்து வீசி வச்சுருக்காங்க, வலிக்கிறக்கூடாது. அப்புறம் மாடு ஃபுல்லாக சாணியை போட்டிருக்கு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ரோட்டு பக்கம் வந்தால் கார் வருது, அந்த பக்கம் இந்த பக்கம் காலை நேரத்தில் பயங்கர ஸ்பீடாலாம் வண்டி போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி வரும்போது தான் வந்து பார்த்தோம், ஒரு பெரிய கார் வந்து அப்படியே மோதி ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு. எட்டரைக்கு என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய காரு. அந்த கார் வந்து காரு ஒரு ஸ்கூட்டர் கார் ரெண்டு காரு ஒரு ஸ்கூட்டர் மூணு மோதி கிடக்கு. அப்படியே கிளாஸ் எல்லாம் உடஞ்சி ரோட்டில் வந்து இருந்துச்சு. அதனால் போகும்போது நல்ல வேளை ஜாக்கிரதையாக வந்து மெதுவாக தான் வந்து போகணும். ஏன்னா நம்ம வந்து என்றைக்குமே ஜாக்கிரதையாக போகணும்.
வரோம் வா. அப்பா என்ன சாணி, மாடு எல்லா இடமும் சாணியை போட்டு போட்டு வச்சு ரோடு ஃபுல்லாக மாடு சாணி. காலையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க, ஓடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்க.
நாய் நிறைய நாய் அங்கங்கே நிற்கிது கூட்டம் கூட்டமாக. ரொம்ப பயமாக இருந்தது. நான் சரி அந்த பக்கம் இந்த பக்கம் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக போனேன். காலை நேரத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தான் பார்த்து போகணும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்தாலும் இதாயிரும். அதுவும் நான் கோயில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய போகிற இடங்கள்லாம் எல்லாமே குரங்குகள் நிறைய இருக்கும் கூட்டம் கூட்டமாக. அதனால் நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா குரங்குகள் டக்குன்னு பேக்கை இழுத்துட்டு போயிடக்கூடாது, மதுராவில் தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்னு பயந்து போய் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தேன்.
இந்த நடபாதை பூரா சாணி குப்பை எப்படி நடக்குது இங்கே.
அவ்வளோ பெரிய மரம் பாருங்க, இங்கேயே இருக்குது, ரோட்டு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்ரு உங்களுக்கு அப்படியே ரெண்டரை மணி நேரம் ஆகும். கொஞ்சம் மழை வேறு வர மாதிரி இருக்குது. கொடை வேறு எடுத்துகிட்டு வரல, உங்களுக்கு மழை வேறு வர மாதிரி இருக்குது.
ஏழேகால் ஆளு வந்தோம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குங்க. இங்கே பாருங்கள் அப்படி இருக்குது, பச்சை பச்சேன்னு உங்களுக்கு மழை வர மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பக்கத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மழை காலம் எப்போனாலும் மழை பெய்யும். எங்கே பார்த்தாலும் ஈரமாக தான் இருக்குது. தண்ணியாக பார்த்து போகணும். ஆனால் ரெண்டு பக்கம் மரங்களாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக ரெண்டு பக்கமுமே மரங்கள் இருக்கிறதுனால நல்லா காற்று அடிக்குது. சிலு சில்லுன்னு காற்று. மழை மழை காலம் வேறு. பாருங்க, குருவன் போகிற வழியில் கோயில் இருக்குது, பஞ்சாபி கோயில். போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது.
ஓரமா ஓரமா
மழை வர மாதிரி இருக்குது.
எப்போவும் சண்டே ஏன்னா சாப்பிட போவோம். ஆனால் இன்றைக்கி காலையிலே போனதால் இன்றைக்கி சாப்பிட போக முடியாது. இன்றைக்கி வீட்டில் தான் சாப்பிடுவோம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை தோறும் சாப்பிட போவோம், அங்கே தான் வந்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போ சாப்பிட முடியாது. மழை வர மாதிரி இருக்குது, சில்லுன்னு இருக்குது காற்று.
கடவுளுக்கு காது கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன், சாப்பிட வருவான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போகிறோம். அப்படியே ஒரு இன்ப அதிர்ச்சி சொல்லலாம்.
ரெண்டு பக்கமும் மரம் அழகாக பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு அருமையாக
அங்கே எல்லோரும் சகஸ்ரநாமம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நேற்றுலேருந்து சொல்கிறாங்களா, அதனால் சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது கரெக்டாக நூறாவது முடிச்சிருந்தாங்க. அதனால் காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு எல்லாமே உண்டு. அங்கே போனோம். பொங்கல், வடை, கேசரி, வடை, அப்போ எல்லாம் வந்து சாப்பாடு போட்டாங்க.
இது வந்து கோயிலுக்காகனாலும் வ மனசுலேருந்து வாக்கிங் போகிற மாதிரி ஆகிப்போச்சு உங்களுக்கு.
சகஸ்ரநாமம் கொஞ்சம் கெட்டு வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்து போகும்போது பசி வேறு வச்சது.
இப்போ உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது.
கடவுள் வந்து இப்போ தான் சொன்னேன், நான் வந்து எப்போ ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட வருவேன், இன்றைக்கி சாப்பாடு கிடையாதுன்னு.
கடவுளுக்காக வேண்டிட்டு போகிறோம். போன வருஷம் வந்து போனோம், இப்போ இப்போ போகிறோம்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து பாருங்கள் எப்படி வந்து கடவுள் கொடுப்பினை இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போகவும் சகஸ்ரநாமம் படித்ததுனால காலையில் எனக்கு பொங்கல், சட்னி எல்லாமே வந்து ரெண்டாம் தடவை எவ்வளோ நாள் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் வந்து கிடச்சிருச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு வாக்கிங் போய். நான் யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தேன், நான் பார்த்தேன். போன வருஷம் போனேன், இப்போ இப்போ
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மதியம் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு அப்படி சொன்னாங்க. திரும்ப வந்து போக முடியாது. இப்போ நேத்தியும் வந்து சாப்பிட்டு அந்த முடிக்கிற அந்த வந்து நிறைய வந்து எப்போதும் சாப்பாடு உண்டு. நே நேத்தியும் வந்து சாப்பாடு போட்டிருக்காங்க அப்படி சொன்னாங்க. நேற்று வேறு கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். எப்படி வந்து வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கடவுளே, நான் கேட்டதை உடனே கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கு வந்து ஆச்சரியமாகவும் இருந்தது.
ஏன் யாருக்கு ஏழ்ரை அவளே இளநீலாம் அங்கங்கே வழியில் வச்சுருக்காங்க. வேணுன்னா நம்ம வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே காடு தாங்க பாருங்க. இங்கெல்லாம் யாரும் நடந்தே வர மாட்டாங்க. காரு, பைக்கு. மழை பயங்கரமாக வர மாதிரி இருக்குது. கொடை வேற கொண்டு வர மறந்து போயிட்டேன். மழை வந்தால் ஒதுங்க கூட இடம் கிடையாது. ஃபுல்லாகவே காட்டுப்பகுதியாக. உங்களுக்கு ஒதுங்க கூட இடம் இருப்பாங்க. வரும்போது திரும்ப பஸ்ஸில் தான் நாங்கள் வருவோம்.
தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே வந்து வர முடியல, என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. ஏன்னா கார்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னால ஓரமாக வந்து வந்துக்கிட்டு இருந்தேன். பார்த்து ஓரமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல தான் வர முடிஞ்சு. எல்லா இடங்களும் தண்ணியாக ஃபுல்லாக சே கிடக்கு, குப்பை கிடக்கு, சாணி கிடக்கு, நாய் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட தொந்தரவுகள். அதெல்லாம் பார்த்து பார்த்து ரோடை பார்த்து தான் வரணும், வீடியோ எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக நான் அவ்வளோவா வந்து வீடியோ எடுக்கல. வீடியோ வந்து குறைச்சிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் நிறைய குரங்குகள்லாம் இருக்கும். திடீர்னு குரங்குகள்லாம் வந்து ஃபோனை தூக்கிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபோனை வந்து நான் பேக்குள்ளே வந்து போட்டேன். அதே மாதிரியே நிறைய பெரிய பெரிய குரங்குகள்லாம் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தது.
ஃபுல்லாகவே
வா ஓரமா வா.
பாருங்க, கார்களாக போகுது. அப்படியே வளைஞ்சி ரோடு எப்படி போகுது, வளைஞ்சு போகுது ரோடு. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் மரங்கள் பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கும். ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மரங்களாக இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு என்னால் பாருங்கள், ஃபுல்லாக காலியாக இருக்குது. பாருங்கள், எப்பாவது ஒரு ஸ்கூட்டர், எப்போவாவது ஸ்கூட்ரு கார் எல்லாம் எல்லாம் பயங்கர ஸ்பீடாக போயிடுறாங்க. எப்போவா தான் கார் பைக் வருது, மற்றபடி காலியாக தான் இருக்குது. நானும் தொடர்ந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போவே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இப்போ ஆறே கால் கிளம்பினோம், எட்டரைக்கு தான் கோயிலுக்கு போய் சேரணும். எப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இன்னும் ஆறே கால் கிளம்பினோம் அப்படின்னா எட்டரை. ஏன்னா இப்போவே இன்னும் வந்து பாதி முக்கால்வாசி தான் வந்திருக்கோம். இப்போவே மணி வந்து ஏழே முக்கால் ஆச்சு, ஒன்றரை மணி நேரம். இன்னும் எப்படி ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய மரம் பாருங்க. மழை பெஞ்சதுனால ஒரே சகதியாக இருக்குது எல்லா இடமும். இப்போ மழை தூர ஆரம்பிச்சிருச்சு, ஒதுங்க கூட இடம் கிடையாது. கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ரவுண்டான அழகாக இருக்குது. இந்த பக்கத்தில் குரங்கு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால ஃபோனை உள்ளே வச்சுட்டேன். மொபைலை பயந்துவே உள்ளே வச்சுட்டேன். மொபைலை வந்து ரொம்ப நேரமாக உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா இந்த பக்கம்லாம் குரங்குகள் ஜாஸ்தியாக இருக்குது. கூட்டம் கூட்டமாக கொத்த பெரிய பெரிய குரங்குகளாக இருக்குது. குரங்கு வந்து மொபைலை பிடிங்கிட்டு போயிடலாம், பேக்கை பிடிங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டேன். ரெண்டு பக்கம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பக்கம்லாம் ஏரியா அவ்வளோ அருமையாக இருக்கும்.